இன்றைக்கு அநேக குடும்பங்கள் ஒடுக்கப்பட்டு ஒடுங்கி கொண்டிருக்கிறார்கள். நான் அவர்களால் துரத்தப்படுகிறேனே, அவர்களால் வெறுக்கப்படுகிறேனே, அவர்களால் காயப்படுத்தப்படுகிறேனே, என்னை யார் சேர்த்து கொள்வார்கள் என்று அநேகர் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உனக்கு தீங்கு வரும்போது மனிதர்கள் உன்னை விடுவிப்பது அல்ல, உன்னுடைய சொந்தங்கள் உன்னை விடுவிப்பது அல்ல, நானே உன்னை விடுவிப்பேன். நான் கர்த்தர், நானே உன்னை விடுவிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் ஏழைகளையும் பணக்காரர்களையும் பிரித்து பார்ப்பது இல்லை. யாரெல்லாம் ஒதுக்கப்பட்டு கிடக்கிறார்களோ அவர்களை தேடி போய் தம்மிடம் சேர்த்து கொள்கிறவரைத்தான் நாம் இன்று ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அவரை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. நமக்கு தீங்கு என்று வரும்போது நாம் தேவ சமூகத்தில் போய் அமர்ந்திருப்போமேயானால் நம்முடைய தீங்குகள் மாற்றப்படும்.